காலை சந்தியிலே ஒரு தரம் வழிபாடு செய், மத்தியான சந்தியிலே ஒரு தரம் வழிபாடு செய், இரவு சந்தியிலே ஒரு நேரம் வழிபாடு செய். இந்த வழிபாடெல்லாம் எப்படி எப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் நம் மூதாதையர்கள் நூல்களிலே சொல்லி வைத்திருக்கிறார்கள். நாங்கள் படிப்பதில்லை என்று பிரமாணத்தோடு வாழ்கிறோம். இதிலே ஒரு நுட்பம் மட்டும் சொல்லிவிட்டு விடுகிறேன். இப்போ காலையிலே ஒரு சந்தி வருகிறது. இந்த சந்தியிலே இருக்கிற நுட்பம் என்னவென்று கேட்டால், அந்த சந்தியிலேயும் இருளும் ஒளியும் கலக்கிறது. ஆனால் என்ன நுட்பம் என்று கேட்டால், காலை சந்தியிலே இருள் மங்கி ஒளி அதிகரிக்க தொடங்குகிற சந்தி அந்த சந்தி. எல்லா சந்தியும் ஒரு சந்தி அல்ல. காலை பொழுதுல என்ன நடக்கிறது? இருள் குறைந்து ஒளி பிரகாசிக்க தொடங்குகிற சந்தி. நான் ரெண்டு சந்தியை மட்டும் வச்சு சொல்லுகிறேன். மாலை சந்தியிலே ஒளி குன்றி இரவு மிகுகிற சந்தி. இப்ப பாருங்க, சந்தி என்று சொன்னாலும் கூட ரெண்டு சந்திக்கும் வித்தியாசம் இருக்குது. இங்கே இருள் குறைந்து ஒளி தொடங்கும், அங்கே ஒளி குறைந்து இருள் தொடங்கும். இப்ப நான் கேட்கிறேன், ஒளி கெட் நல்லது இருள் கெட்டது என்று சொன்னேன் அல்லவா? அப்ப காலை பொழுதிலே என்னாகிறது என்று கேட்டால், ஒளி மிகுந்து இருள் குன்றுகிறது என்றால் அந்த சந்தி மிக உயர்ந்த சந்தியாக இருக்கும். இருள் தேய்ந்து ஒளி தொடங்குகிற சந்தி. அதனால் தான் காலை எழுந்தவுடன் படிப்பு என்று பாரதியார் சொன்னார். காலை எழுந்தவுடன் வழிபாடு, காலையிலே நல்லியல்புகளை எல்லாம் உண்டாக்குவதற்கு காரணம் மிக உயர்ந்த சாத்வீகம் எழுகிற சந்தி அது. மாலையும் இருளும் ஒளியும் கலக்கிறது. ஆனால் அது எப்படி கலக்கிறது என்று கேட்டால், ஒளி குன்றி இருள் தொடங்குகிறது. ஆகவே அறிவு நன்மை குன்றி இருள் தொடங்குகிற காலம். ஆகவே இந்த ரெண்டு சந்தியிலே காலை சந்தி என்பது மிக உயர்ந்த நல்விஷயங்கள் அத்தனைக்கும் உரிய சந்தி. இதை புரிந்து கொள்ளுங்கள். இனி வருஷத்துக்கு வருவீர்களானால், தையிலே தொடங்கி ஆடி வரை இருள் ஒளி பிறக்கிறது என்று சொன்னேன். ஆடியிலே இருந்து மார்கழி வரை ஒளி பிறக்கிறது என்று இருள் பிறக்கிறது என்று சொல்லுகிறேன். இப்ப பாருங்க, அந்த ஆடி சந்தி இருக்கிறதே ஒளி குன்றி இருள் தொடங்குகிற சந்தி. மார்கழி சந்தி இருள் குன்றி ஒளி தொடங்குகிற சந்தி. ஆகவே ஒரு காலை பொழுதிலே நாம் வழிபாடு செய்தால் என்ன பயன் கிட்டுமோ, மார்கழி மாதத்திலே நாம் செய்கிற வழிபாடுகள் அதே அளவு பயனை ஒரு வருஷம் பூராகவும் தரும். இருளை இழக்கச் செய்து ஒளி கிளம்புகிற அந்த சந்தி பொழுதின் பயனை ஒரு காலை பொழுதிலே அந்த நாளுக்குரிய பயனை அடைவோம். மார்கழி மாதம் செய்தால் அந்த வருஷம் முழுவதுக்குமான பயன் பெறுவோம். அந்த உண்மையை உணர்ந்து கொண்டுதான்.
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्। यो रुद्रो अग्नव्यो अप्सुय ओषधीषु यो रुद्रो विश्वा भुवना विवेश तस्मै रुद्राय नमो अस्तु। तमुष्टु हि यस्विषुः सुधन्वायो विश्वस्य क्षयति भेषजस्य यक्ष्वा आमहे सौ मनसाय रुद्रं नमो।